என் தங்கப்பிள்ளையே, உன்னை நினைத்து ஒரு பெண்ணானவள் அங்கே பெருமிதம் அடைந்து கொண்டிருக்கின்றாள். இந்த பெண் யாரென்று நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக கண்கள் கலங்கித்தான் போவாய். இன்று இந்த பெண்ணை உன்னிடத்தில் யாரென்று கொண்டு வந்து சேர்ப்பதில் உன் தாயானவள் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. உன்னை நினைத்து பெருமைப்பட யார் இருக்கிறார்? நம் வாழ்க்கை நமக்கே கேள்விக்குறியாக அல்லவா இருக்கின்றது. இந்த நிலையில் நம்மை பார்த்து பெருமைப்பட ஒருவர் இருக்கிறாரா என்று என் குழந்தை நீ யோசிப்பதை என்னால் கவனிக்க முடிகிறது. நீ என்னவெல்லாம் நினைக்கிறாயோ அதுவெல்லாம் என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. என் குழந்தையினுடைய எண்ணம் என்னவாக இருக்கிறது தெரியுமா? அம்மா, எனக்கு வாழ்க்கையில் என்னாலும் போராட்டம், வருமானம் போதவில்லை, எதற்குத்தான் இத்தனை கஷ்டங்கள் வேதனைகள் என்று எனக்கும் புரியவில்லை. எதன் மீது காலடி எடுத்து வைத்தாலும் வழுக்கி விடுகின்றது. எந்த விஷயத்தை செய்ய தொடங்கினாலும் அதில் எனக்கு நல்லது நடக்கவில்லை. யாருடனாவது நல்லபடியாக பேசிக்கொண்டிருந்து இவர்கள்தான் நம்மோடு நல்லபடியாக கடைசி வரையிலும் தொடர்வார்கள் என்று நினைத்தால் அவர்களுக்கும் எனக்கும் பிரச்சனைகள் வந்து விடுகின்றது. இப்படியாக எதை எடுத்தாலும் வாழ்க்கையில் பிரச்சனைகள் என்று இருந்து கொண்டிருந்தால் எனக்கு நீ சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நிச்சயமாக விளையாட்டாகவும் சிரிப்பாகவும் தான் இருக்கிறது. எந்த நிலையிலும் கஷ்டமே இல்லாத ஒரு வாழ்க்கையை நான் அனுபவித்தது கிடையாது. மற்றவர்கள் எல்லாம் சிரிக்கும் பொழுது கூட நான் எதையாவது பற்றி யோசித்து கொண்டுதான் இருக்கிறேன். இப்படி என்னுடைய வாழ்க்கையையே கேள்விக்குறியாக ஆக்கிவிட்ட பிறகு நீ இது போன்ற விஷயங்களை என்னிடத்தில் சொன்னால் அது என்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று என் குழந்தை நீ என்னிடத்தில் கேட்கிறாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த மனநிலையை என்னால் உணர முடிகின்றது. உனக்குள் தோன்றுகின்ற இந்த எண்ணத்தை என்னவென்று என்னால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. இதற்கு உன்னை பற்றி ஒரு பெண் பெருமிதம் கொள்வதற்கும் என்ன காரணமாக இருக்க முடியும் என்று யோசிக்கிறாயல்லவா? அப்படி நடக்கின்ற அளவிற்கு நாம் என்ன செய்து விட்டோம் என்று என் குழந்தை நீ சிந்திக்கிறாயல்லவா? நிச்சயமாக அதை உனக்கு என்னவென்று சொல்வதற்காகத்தானே உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். வாழ்க்கை பல போராட்டங்களையும் பல சோதனைகளையும் உனக்கு கொடுத்த பொழுதும் கூட என் பிள்ளை, நான் வாழ வேண்டும், இந்த வாழ்க்கை நமக்கு எதையும் காண்பித்து கொடுக்கும் பொழுது கூட நம்மால் முடியும் என்ற நம்பிக்கை கொண்டு நீ அடுத்த அடியை எடுத்து வைக்க ஒவ்வொரு முறையும் முயற்சி செய்கிறாயல்லவா? இது ஒன்று போதாதா உன்னை நினைத்து பெருமைப்படுவதற்கு? இது ஒன்று போதாதா உன்னை நினைத்து மற்றவர்கள் சந்தோஷப்படுவதற்கு? இப்படியாக இந்த வாழ்க்கையில் நீ எல்லா நிலையிலுமே உனக்கான வெற்றியை நோக்கித்தான் பயணித்து கொண்டிருக்கிறாய். எவ்வளவு மனவேதனைகள் சோதனைகள் உனக்குள் இருந்திருந்தாலுமே இதையெல்லாம் கடந்து நீ வாழ நினைக்கிறாயல்லவா? அந்த எண்ணம் ஒன்று உனக்கு போதாதா? அந்த எண்ணம் ஒன்றே உன்னை நிச்சயமாக இந்த நிலை கடந்து வாழ வைத்துவிடும். என் பிள்ளையே, எதற்குமே வாழ்க்கை முதலில் பயம் காட்டத்தான் செய்யும். துணிந்து நின்றவனுக்குத்தான் அது வெற்றியை காண்பித்து கொடுக்கும். 100ல் 80% பேர் துணிந்து விடுவதில்லை. பயந்து ஒதுங்குவதோ அல்லது முயற்சி செய்ய தயக்கம் காட்டுவதுதான் இவர்களின் வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, இது போன்ற நேரங்களில் தெய்வத்தினுடைய அருள் உனக்கு கிடைக்கும் பொழுது இதையெல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நமக்கு யார் துணை இருக்கிறார்கள்? நம்மை யார் காப்பாற்றப் போகிறார்கள்? நமக்கெல்லாம் யார் உதவி செய்வார்கள் என்று எண்ணிக்கொண்டு தேவையில்லாத கவலைகளை தூக்கி சுமப்பதை நிறுத்திவிட்டு நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதில் நம்முடைய கவனம் அதிகமாக இருந்துவிட்டால், அது மட்டுமல்லாமல் என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தில் அந்த கவனம் உனக்கு இருந்துவிட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இனி உனக்கு நல்லது நடக்கும். இவ்வளவு கஷ்டத்திலும் என் பிள்ளை தலை நிமிர்ந்து நிற்கிறாயல்லவா? இவ்வளவு கஷ்டத்திலும் யாரையும் காயப்படுத்தாமல், யார் மனதையும் வேதனைப்படுத்தாமல், யாருடைய கண்ணீருக்கும் காரணமாகாமல் நீ நிற்கிறாயல்லவா? அது மட்டுமா, தனக்கு கிடைப்பதை கூட மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கக்கூடிய மனநிலையோடல்லவா என் பிள்ளை இருக்கின்றது. பரவாயில்லை, பார்த்து கொள்ளலாம், இது இல்லை என்றால் இன்னொன்று என்பது போன்ற மனநிலையில் அல்லவா என் பிள்ளை நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். இப்படிப்பட்ட எண்ணங்கள் கொண்ட உன்னை நினைத்து பெருமைப்படுவதில் தவறில்லை. ஆனால் அப்படி பெருமைப்படுவது யார் என்பதுதான் உனக்கு தெரிய வேண்டும். உன்னை நினைத்து பெருமைப்படுகின்ற இவர்கள் யார் என்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ பெருமகிழ்ச்சி அடைவாய்.
நிச்சயமாக இதை எண்ணி நீ பேரானந்தப்படுவாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு வாழ்க்கையின் சந்தோஷத்தின் உச்சத்தை உனக்கு காண்பித்து கொடுக்கக்கூடிய தருணம். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்றெல்லாம் எண்ணி நீ வருத்தப்பட்டது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான பெருமகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். என் பிள்ளையே, சந்தோஷம் என்ற ஒன்றை தேடி அலைந்து கொண்டிருந்த நமக்கு ஏதோ ஒன்று அவ்வப்பொழுது மனதிற்குள் தைரியத்தை கொடுத்து உன்னாலும் வாழ முடியும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறதல்லவா? அதை இல்லை என்று உன்னால் மறுத்துவிட முடியுமா? நமக்கு கிடைக்காது என்று நீ ஒருபோதும் முடிவெடுத்து விட முடியாது. ஏதாவது ஒரு வகையில் அத்தனையும் உனக்கு கிடைத்தே தீரும். ஏதாவது ஒரு வகையில் அத்தனை மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை சந்தோஷப்படுத்தியே தீரும். இனி நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகளை உணர்ந்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ வாழ வேண்டும். அதை பார்த்து உன் தாயானவள் நானும் சந்தோஷமடைய வேண்டும். என் குழந்தையே, இப்பொழுது உன்னை நினைத்து பெருமிதம் கொள்கின்ற அந்த பெண் யாரென்று நீ தெரிந்து கொண்டாயா? என் குழந்தையே, அது உன் தாயானவள் நான் அல்லவா? என் குழந்தையினுடைய சூழ்நிலைகளை எல்லாம் நான் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றேன். இந்த பிள்ளை எப்படிப்பட்ட சூழ்நிலைகளை எல்லாம் சமாளித்து வருகிறது என்பதனை நானும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய நிலையிலிருந்து வேறு யாராலும் சமாளிக்கவே முடியாத பல இன்னல்களையும் சோதனைகளையும் நீ சரியானபடி சமாளித்து வந்து கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றையும் கடந்து வாழ முடியும் என்ற நல்லதொரு எண்ணத்தை உன்னிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்றபடி நீ நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை காணும் பொழுதெல்லாம் உன் தாயானவள் எனக்கு அத்தனை மகிழ்ச்சி. எந்த கஷ்டத்திலும் மற்றவர்களின் மீது பழி போடாமல் உன்னால் தான் எனக்கு நடக்கவில்லை, உன்னால் தான் எனக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லி யாரையும் காயப்படுத்தாமல் என்ன நடந்தாலுமே நம்மால் தான், நம்முடைய முயற்சிகளினால்தான் இன்னமும் நாம் சற்று முயற்சிகளை அதிகமாக எடுக்க வேண்டும் என்று சொல்லி நீயாகவே முயற்சி செய்கிற எண்ணங்களை கொண்டதையெல்லாம் நான் கண்டிருக்கின்றேன். எந்த நொடியிலும் என் குழந்தை, நீ எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் கடந்து வாழும் பொழுது உன்னை பெற்ற தாயானவள் எனக்கு அது மகிழ்ச்சியை கொடுக்காதா?
உன்னை நான் நல்லபடியாக வளர்த்திருக்கிறேன். உனக்கு பல நல்ல விஷயங்களை நான் கற்றுக் கொடுத்திருக்கிறேன். உன்னை சார்ந்து வருகின்ற அத்தனை விஷயங்களுமே எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற மனப்பக்குவத்தோடு நீ இருந்து வருகின்றாய். எதையும் எதிர்கொண்டு நம்மால் வாழ முடியும், எப்பேற்பட்ட துன்பங்களையும் நம்மால் மீண்டு வந்துவிட முடியும் என்கின்ற மனநிலைக்கு நீ வந்து விட்டாய். இப்பேற்பட்ட எண்ணம் கொண்ட என் குழந்தை இந்த வாழ்க்கைக்கு தான் சாதிக்க நினைத்த விஷயங்களை எல்லாம் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை கொண்டு நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை அழைத்துச் செல்ல வேண்டும் அல்லவா? என்ன நடந்தது, ஏது நடந்தது, நம்மை சுற்றி வளைத்தது என்ன என்பதனை எல்லாம் பற்றி கவலைப்படாது. எவ்வளவு பெரிய நெருக்கடியை நமக்கு கொடுத்தாலும் நாம் இதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்ற உன்னுடைய எண்ணமும் பக்குவமும் உன் தாயானவள் எனக்கு அத்தனை மகிழ்ச்சியையும் பெருமிதத்தையும் கொடுத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, கண்ணீர் வடித்து கதறி அழுது உருள வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் உன்னுடைய மனப்பக்குவத்தினால் அதை நீ எதிர்கொண்ட விதம் அம்மாவை மிகவும் கவர்ந்தது. என்ன சொல்கிறாள் என்று பார்க்கிறாயா என் குழந்தையே? ஒரு மிகப்பெரிய வேதனை உன்னை போட்டு புரட்டி எடுத்த பொழுதும் கூட, இனி எதுவுமே இல்லை என்கின்ற மனநிலைக்கு நீ வந்த பொழுதும் கூட, அந்த கஷ்டம் உன்னை காயப்படுத்த நினைத்த பொழுதும் கூட, அந்த இடத்தில் ஒரு சொட்டு கண்ணீர் விழுந்ததுமே அதை துடைத்து கொண்டு இப்படி இருந்து விட்டால் இது வேலைக்காகாது, நம்மை முடக்கி விடுவார்கள் என்று சொல்லி எழுந்து நடந்தாயல்லவா? கண்ணீரை துடைத்து கொண்டு அடுத்த வேலை என்னவென்று பார்க்க நினைத்தாயல்லவா? அதை பற்றித்தான் அம்மா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எத்தனை பேருக்கு இப்படி ஒரு தைரியம் வரும்? எத்தனை பேருக்கு இப்படி இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற எண்ணம் வரும்? எல்லோருக்கும் கிடைத்துவிடாத ஒரு விஷயம், எல்லோர் மனதிற்குள்ளும் தோன்றிவிடாத ஒரு விஷயம் உனக்கு தோன்றுகிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை, உன்னை நான் உணர்கின்றேன். என்னை நீ எந்த அளவிற்கு உணர்கிறாயோ இல்லையோ, ஒரு தாயாக நான் எப்பொழுதும் உன்னை உணர்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய சூழ்நிலைகளை புரிந்து உனக்குள் நல்ல மாற்றங்களை கொண்டு வர நான் எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்.
இந்த நிலையை கடந்துவிட்ட ஒரு வாழ்க்கையை நீ வாழ்வதை நான் கண்டேன். உனக்குள் எத்தனை வேதனைகள் இருந்தது, எத்தனை சோதனைகள் இருந்தது, அத்தனையையும் தாண்டி நீ யார் மீதும் பழி போடாமல் நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியிலும் நான் நிச்சயமாக மனம் குளிர்ந்தேன். என் பிள்ளையை, இதைவிட ஒரு தாய்க்கு என்ன வேண்டும்? தன் பிள்ளைகளை பற்றி பெருமைப்படுவதற்கு வேறென்ன விஷயம் வேண்டும்? என் குழந்தையை, தன் பிள்ளைகளின் மனதை கலைத்து தீய வழிக்கு அழைத்துச் செல்கின்றவர்களும் இங்குதான் இருக்கின்றார்கள். ஆனால் அது போன்ற விஷயங்கள் நடந்தாலும் கூட நாம் தெய்வத்தின் பிடியில் இருக்கின்றோம். எந்த தவறுகளையும் இந்த வாழ்க்கையில் செய்துவிடக்கூடாது, மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படக்கூடாது என்பது போன்ற எண்ணங்களை கொண்டு இங்கு வளர்கின்ற என் பிள்ளைகளை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். அவர்களை நான் தேடி வராமல் ஒரு நாளும் இருக்க மாட்டேன். உன்னால் என்னை காணாமல் இருக்க முடியுமோ முடியாதோ, ஆனால் உன் தாயானவள் என்னால் ஒரு நாளும் உன்னை காணாமல் இருந்துவிட முடியாது. இதனை புரிந்து கொண்டால் என் பிள்ளைக்கு நான் நிச்சயமாக அத்தனை விஷயங்களையும் சரியாக செய்து தருவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நடக்கவில்லை, கிடைக்கவில்லை என்பது எல்லாம் இங்கு பேச்சுக்கே இடமில்லை. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பது மட்டும்தான் இங்கு நம்முடைய உணர்வாக இருக்க வேண்டும். நல்லது நடக்கும் பொழுது நாம் அதனை பெற்றுக்கொள்கின்ற விதம் நம்மை மேலும் மேலும் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பது மட்டுமே என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். இனி என்னவானாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கானதாக நிச்சயமாக மாறத்தான் போகின்றது. உன்னுடைய வெற்றியை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கத்தான் போகின்றது. நடப்பதையெல்லாம் உணர்ந்து விட்டாய். இனி நடக்கப் போகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். உன்னோடு நான் வருவதும் உனக்காக நான் உன்னோடு இருப்பதும் இனி உனக்கு நிச்சயமாக புரியும் என்று நான் நம்புகின்றேன். என் குழந்தை, எதையும் விட்டு விடாது வாழ்க்கையின் வெற்றி பாதையில் பயணித்து கொண்டே இரு. நான் உன்னை நினைத்து என்றும் பெருமைப்படுகின்ற அளவில் நீ வாழ வேண்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.